Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஸ்லீவ் ஸ்கேலை வச்சு நம்ம எப்படி கை வரைகிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள தகவல்களாக இருக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம எவ்வளோ தான் நம்ம வெட்டி தைச்சாலும் அந்த கை வளைவு மட்டும் நமக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து அந்த கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு இப்போ ட்ரெண்டிங்கில் இந்த ஸ்லீவ் ஸ்கேல் வந்திருக்கு. இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் எப்படி எளிமையாக வரையலாம், சரியான முறையில் வரைகிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அளவு ப்ளவுஸில் 8 இன்ச்சு இருந்தது, நம்ம 1 இன்ச்சு கீழே மடித்து தைக்கிறதுக்கும் அரை இன்ச்சு மேலே ஆம்கோலில் வச்சு கையை தப்போம் இல்லையா, அதுக்கும் சேர்த்துக்கிறோம். அப்போ மொத்தமாக 9.5 இன்ச்சு இங்கேயும் மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ கையோட உயரம் குறிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம இந்த மடிப்பு பகுதிக்கு ஆப்போசிட்டில் இந்த மேலேருந்து நம்ம ஒரு 3 இன்ச்சு இந்த கை வளைவு ஆம்கோலில் பொருந்தி வர்றதுக்காக இந்த 3 இன்ச்சு எடுப்போம். இது மேக்ஸிமம் எல்லா சைஸ் ப்ளவுஸுக்கும் இதே அளவு தான் வரும். ரொம்ப பெரிய சைஸாக இருந்தால் மட்டும்தான் 50 இன்ச்சுக்கு மேலே போகிறப்ப நீங்கள் ஒரு அரை இன்ச்சு கூட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த 3 இன்ச்சு எடுத்தாச்சு. இங்கேருந்து நம்ம தையலுக்கு உள்ள கை தைக்கிறதுக்கு விட்டோம் இல்லையா, அது எவ்வளோ விட்டுருக்கீங்களோ வச்சுக்கோங்க. நான் 1 இன்ச்சு விட்டுருக்கேன், வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம Nivi Tailor ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி கை வெட்டுவோம்னு. அதே மெத்தட் படி தான் நான் வைக்கிறேன். இந்த ஸ்லீவை வச்சு நீங்கள் எப்படி வளைவு ஈஸியாக போடலாம் இந்த ஸ்கேலை வச்சு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம 1 இன்ச் எடுப்போம் இல்லையா, அதே போல் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு ஸ்கேல் பாருங்கள், ஊசியாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இப்படி இருக்கும். இதை இப்படி திருப்பிடுங்க. திருப்பிட்டு இந்த 1 இன்ச்சுக்கு இந்த பாயிண்ட், இந்த ஊசியானது இந்த பாயிண்ட் வரணும், பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. அதே போல் இங்கே வந்து நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த அளவு கரெக்டாக வரணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் இதை வரைஞ்சிருங்க, அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், கையை ரொம்பவே வளைவு நமக்கு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அடுத்து வந்து நம்ம முன்பக்கத்திற்கான வளைவு, இது வந்து பின்பக்கத்துக்கான வளைவு. அடுத்து முன்பக்கம் குடஞ்சி கட் பண்ணுவோம் இல்லையா, அது எப்படி பண்ணுறதுன்னா, இப்போ இந்த பாயிண்ட்டு குறிச்சிருக்கோம் பாருங்கள், அங்கே டேப்பை வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே முடியுது பாருங்கள். தையலுக்கு தேவையான அளவு குறிச்சிட்டு மிச்சத்தில் நம்ம அந்த பாயிண்டில் வைக்கிறோம். இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே வைக்கையில் எவ்வளோ வருதோ அதில் பாதி நம்ம குறிக்க போகிறோம். இப்போ பாதி நல்லா 6.5 வருது, 6.5யில் பாதி 3.25 பாருங்கள். இப்படி மடித்து கூட குறிச்சிக்கோங்க. இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோ. இதுக்கு கீழே நீங்கள் ஒரு 3/4 இன்ச்சு எடுங்க. இப்போ இந்த அளவில் நம்ம சென்டர் பண்ணி இந்த சென்டர்லேருந்து 3/4 இன்ச்சு நம்ம எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள். இந்த பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு இன்ச்சு இந்த வளைவில் குறிச்சிக்கோங்க. பாருங்கள், 1 இன்ச்சு இந்த வளைவில் குறிச்சிக்கிறோம். இது வந்து முன் வளைவு வரைகிறதுக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம பின் வளைவுக்கு ஸ்கேலை இப்படி போட்டுக்கிட்டோம். இந்த ஊசியானதை இந்த பிரிண்ட் இல்லாத பக்கம் திருப்பிக்கிட்டோம். இப்போ நம்ம முன்பக்க வளைவு, இந்த ஷார்ப்பானது மேலே இருக்கிறது பின்பக்க வளைவு, இந்த கீழே உள்ளது இந்த ஷார்ப் இல்லாத பகுதி பாருங்கள், இதை விட இது ஷார்ப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து முன்பக்கத்துக்கான வளைவு. ஒரு இன்ச் அளவுக்கு இந்த ஸ்கேலை ஏற்றி வச்சுருக்கேன். இந்த பாயிண்ட்டுக்கு வச்சுருக்கோம், இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு, 3 பாயிண்ட்டும் சரியாக வச்சுக்கிட்டு இப்போ முன்பக்க வளைவு அழகாக வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி தான் நம்ம சாதா கைக்கு, பஃப் இல்லாத கைக்கு இந்த ஸ்கேலை வச்சு நம்ம இந்த மாதிரி தான் வெட்டணும். அடுத்ததாக பஃப்பு கைக்கு நம்ம எப்படி வெட்டுறது அப்படின்றதையும் வரைகிறது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். சாதா கை இந்த ஸ்கேலை வச்சு எப்படி வரைகிறது அப்படின்னு பார்த்தோம். அடுத்ததாக வந்து இதே இது பஃப் ஸ்லீவ்னா நம்ம எப்படி வரையலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதாவது மேலே மட்டும் பஃப் வரும் இல்லையா, எல்போ ஸ்லீவு மேலே பஃப் வர்றது. எந்த ஒரு பஃப் ஸ்லீவாக இருந்தாலும் எந்த ஒரு சாதா ஸ்லீவாக இருந்தாலும் இந்த ஸ்கேலை வச்சு நம்ம வரைஞ்சிக்கலாம். பிகினர்ஸ்க்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நார்மலாக நம்ம எவ்வளோ கை வைக்கிறோமோ உயரம் எவ்வளோ வச்சு சாதா கைக்கு வரைகிற மாதிரி வரைஞ்சிட்டு அதை விட கூடுதலாக தான் நம்ம பஃபுக்கு எடுப்போம். 2, 2.5, 3, 3.5 வரைக்கும் நம்ம தாராளமாக எடுக்கலாம். நான் உங்களுக்கு 3.5 வச்சு காமிக்கிறேன். கூடுதலாக கை என்ன சைஸோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். அதுக்கு மேலே ஒரு 3 இன்ச்சு கூடுதலாக தான் நம்ம பஃபுக்கு எடுப்போம். இப்போ இந்த இடத்த நம்ம இங்கேயும் 3.5 மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த இடத்துல பஃபுக்கு ஒரு 3 இன்ச்சு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் தான், அதாவது கையோட சாதா கைக்கு 3 இன்ச்சு குறிச்சதுக்கு மேலே தான் நம்ம இந்த பஃபுக்கு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த இடத்துல தான் வந்து தையலுக்கு தேவையான அளவு விட்டுக்குருவோம். இப்போ இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் தான் நம்ம பஃப் ஸ்லீவு வரைய போகிறோம். அது எப்படி வரும்? இப்படியே வந்து இப்படி வரை. பஃப் ஸ்லீவுக்கு வந்து இந்த ஸ்கேல் இருக்குது பாருங்கள், இந்த ஷார்ப்பானது கீழே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க இந்த பாயிண்ட்டுக்கு. அதுக்கு மேலே இந்த பாயிண்ட்டுக்கு இப்படியே கொண்டு வாங்க. இப்போ வந்து இதை சரியாக வச்சுக்கிட்டு நம்ம இப்படியே வரைகிறப்ப உங்களுக்கு பஃப் ஸ்லீவ் அழகாக வந்துடும். இந்த இடத்துல மட்டும் லேசாக இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இப்படி வெட்டுறப்ப நமக்கு பஃப் ஸ்லீவ் வந்துடும். இப்போ இந்த ஸ்கேலை வச்சு, ஸ்லீவ் ஸ்கேலை வச்சு நம்ம எப்படி சாதா கைக்கு வரைகிறது, சாதா கையில் உள்ளே குடஞ்சி வெட்டுறதும் உள்பக்கத்துக்கு நம்ம முன்பக்கத்துக்கு குடையிறதும் குடஞ்சாச்சு, எப்படி வரைகிறதுன்னு பார்த்துட்டோம். அதே போல் பப் ஸ்லீவுக்கு எப்படி நம்ம வரைகிறது அப்படின்றதையும் பார்த்தோம். பிகினர்ஸ்க்கெலாம் இந்த வந்து ஸ்லீவ் ஸ்கேல் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வளைவு, கையோட வளைவு வராதவங்க இந்த ஸ்கேலை வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.